மிதுன ராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது வருட ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஆதிகுரு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வருடத்தில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சாதகமாக நடக்க போகுது, பாதகமாக நடக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா, சில கிரகங்கள் வந்து வருட கிரகங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக செய்யறதுக்கு காத்துட்ருக்கு, சில கிரகங்கள் வந்து உங்களுக்கு பாதகமாக செய்ய காத்துட்ருக்கு. இதை ஒன் பை ஒன்னாக பார்க்குறேன். அந்தந்த விஷயங்களை செஞ்சு உங்கள் வாழ்க்கையை இந்த வருடம் முழுவதும் உங்களுடைய வெற்றி பயணமாக மாற்றிங்க. ஃபஸ்ட்டு குரு பகவான் வந்து மே மாதம் வரைக்கும் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார். வருமானத்தில் வந்து இது வரைக்கும் வந்து பெரிய மாற்றங்கள் இருக்காது, தடைகள் இல்லாமல் போகிறதுக்கு அவர் சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பார். மே மாதத்துக்கு பிறகு அந்த குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வருது. அப்போ வந்து சுப விரயங்கள் நிறைய நடத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தூக்கம் சம்மந்தமாக அந்த அலைச்சல்லாம் வந்து கொஞ்சம் வந்து கம்மியாயிடும். இது வரைக்கும் கொஞ்சம் நிம்மதியாக தூங்குறீங்க அப்படின்னாலும் இதன் பிறகு வந்து மே மாதத்துக்கு அப்புறம் வந்து நிறைய உங்களுடைய உழைப்புக்காகவும் சில முயற்சிகளுக்காகவும் உங்களுடைய தூக்கம் பாதிப்பு கெட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இந்த குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வந்து மே மாதம் வரைக்கும் மூணாம் இடத்தை பார்த்துட்டு இருக்காரு. மூணாம் இடம் வந்து சுய முயற்சி. இது வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடைவதற்கு மே மாதம் வரைக்கும் காத்துட்ருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தைகள் பூர்வீக சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு சாதகமாக ஏற்படும். குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சி இருக்கும். குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு குழந்தை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதெல்லாம் மே மாதம் வரைக்கும் இருக்குது. அது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த குரு வந்து உங்களுக்கு உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் இடத்தை பார்வையிடுறதுனால உங்களுடைய கணவன் மனைவி இவங்களுக்கிடையே வந்து ஏதாவது குழப்பங்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் சரி செய்யும். திருமணம் ஆகாதவங்களுக்கு மே மாதத்துக்குள்ளே பார்த்து திருமணம் நடத்தி வைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இதன் பிறகு அந்த குரு பகவானுடைய பார்வை மே மாதத்துக்கு அப்புறம் எங்கே வரும் அப்படின்னாக்கா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்வையிட ஆரம்பிச்சிடுவார். இந்த நாலாம் இடத்தினால புது இடம் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னாக்கா மே மாதத்துக்கு அப்புறம் ஆல்ரெடி வந்து கேது பகவான் அங்கேயே இருக்கிறார், தடைகள் இருக்கும். இதுக்கப்புறம் வீடு சம்பந்தமான பிரச்சனைகளோ வாகனங்கள் சம்பந்தமான ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாமே சரியாகிறதுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கட்டாயம் நடைபெறும். ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. தொழில் சம்பந்தமான நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ பாதிப்புகள் இருந்தாலும் மே மாதத்துக்கு பிறகு எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். காரணம் ஏன் அப்படின்னாக்கா குருவினுடைய பார்வை ஆறாம் இடத்துல படுறதுனால உங்களுடைய வியாபாரம் வேலை செய்யக்கூடிய இடத்துல நிறைய மாற்றங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் அதே குரு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பார்வையிடுறாரு. இந்த எட்டாம் இடம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது தேக்கி வச்ச பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் சண்டைகளில் நீங்கள் வந்து மாட்டியிருந்தீங்கன்னாக்கா மே மாதத்துக்கு அப்புறம் வந்து அந்த குரு பார்வை வந்து எட்டாம் இடத்துல விழறதுனால உங்களுக்கு இந்த தேக்கி வைக்கப்பட்ட ஏதாவது நீங்கள் கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, குடும்பத்துக்குள்ளே அங்காளி பங்காளி சண்டை ஏதாவது இருந்தாலும் சரி, கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடு இருந்தால் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குடும்பத்துக்குள்ளே குறைய ஆரம்பிச்சிடும். மாமியார் வகையிலையும் சரி, உங்களுக்கு பாஸ் மாமனார் மாமியார் வகையில் பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் வந்து மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு பாசிட்டிவாக கட்டாயம் நடைபெறும். அடுத்தது வந்து சனீஸ்வர பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இதனால் வந்து என்னன்னாக்கா ஆட்சி பெற்ற சனி உங்களுக்கு யோகத்தை தான் தரும், பயப்பட வேண்டியது கிடையாது. உங்களுடைய கௌரவம் அந்தஸ்தில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு நிறைய உறுதுணையாக இருக்கும். சனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வக்ர நிலையிலிருந்து உங்களுக்கு வந்து அஷ்டம சனியாகவும் இருந்து விலகி இப்போ ஒன்பதாம் இடத்துல போய் நல்லா பவராக இருக்கிறாரு. இதனால் உங்கள் அந்தஸ்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இதில் அதிக முக்கியத்துவம் கொடுங்க. இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவாக கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பார். அதே சனி உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல பார்க்குறாரு. இந்த சனி பதினொன்றாம் இடத்துல பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னாக்கா, தேவையற்ற வருமானங்கள், தேவையில்லாத இல்லீகலான இன்கம் வருது அப்படின்னாக்கா அதை கொஞ்சம் இந்த நேரத்தில் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை மீறி நீங்கள் அதிகமாக ஆசைப்படுறீங்க அப்படின்னாக்கா கட்டாயம் உங்களை பாதிப்பில் இருக்கும். இல்லீகல் கான்டாக்ட், கணவன் மனைவி வந்து தெரியாமல் வீட்டுக்கு தெரியாமல் வேற ஒரு பெண்ணோ இல்லை வந்து பையனோ கூட தொடர்பு இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து உங்கள் அசிங்கம் அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிலையும் கவனம் இருக்கணும். சனீஸ்வரர் பகவான் வந்து மூன்றாம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு பார்க்கறதுனால சுய முயற்சியில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் ஆரம்பத்தில் ஸ்லோவாக தான் இருக்கும். பின்னாடி உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற வெற்றியை தேடி கொடுக்கும். அதனால் முயற்சியில் வந்து என்னடா இது ஆரம்பத்திலேயே நடக்க மாட்டேங்குது, எல்லாமே இப்படியே இருக்குன்னு பயப்படாதீங்க. பின்னாடி கட்டாயம் சக்ஸஸ் கொடுப்பார். சனி எப்பவுமே வந்து ஆரம்பத்தில் ஸ்லோ பண்ணி மந்தப்படுத்தி தான் பின்னாடி வந்து வெற்றியை கொடுப்பார். அவர் சனியை பொறுத்தவரையிலும் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த உழைப்பு போட்டாலும் அதுக்கு பின்னாடி சக்ஸஸ் கொடுக்கறது அவர் காத்துட்ருப்பார். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு. செய்யக்கூடிய வேலை வாய்ப்புகளில் வந்து சனியால் தொய்வு இருக்கும். குருவால் வந்து நன்மையை கொடுக்கும், சனியால் தொய்வு இருக்கும். இதனால் சனியினுடைய தாக்கம் இந்த மாதிரி இப்போ சொன்ன சனியினால் என்னென்ன பாதிப்பு இருக்கோ இதுக்கெல்லாம் வந்து விநாயகர் வழிபாடோ இல்லை காலபைரவர் வழிபாடோ ஆஞ்சநேயர் வழிபாடோ இதை திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருப்பேன். நீங்கள் செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கும். விநாயகர் வழிபாடு முடிஞ்ச வரைக்கும் முக்கியமான காரியத்துக்கு போகிறீங்கனாக்கா பக்கத்தில் இருக்கும் ஊர் தெருவுக்கு ஒரு கோயிலாவது இருக்கும், போயிட்டு ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு வணங்கிட்டு நீங்கள் பாட்டு போயிட்டே இருங்க, உங்களுடைய வெற்றி கொடுக்கும். முடியாதவங்க வீட்லேயே கூட தீபத்தை ஏற்றி வச்சு ஒரு நல்லெண்ணெய் தீபம் வீட்டிலேயே வந்து விநாயகர் படத்துக்கு முன்னாடி வச்சு விநாயகர் அகவல் படிங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு மந்திரம், ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இது போல் ஏதாவது மந்திரங்களை படிச்சுட்டு வரதும் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தும். ராகு கேதுக்கள் வந்து உங்கள் ராசிக்கு நாலு மற்றும் பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால நாலாம் இடம்ன்றது சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார் கேது. உங்களுடைய மே மாதத்துக்கு அப்புறம் தான் உங்களுடைய வீடு மனை வாகனங்களில் நிறைய மாற்றங்கள் நிகழும். முன்னாடியே சொல்லியிருக்கேன். கேதுவனுடைய தாக்கம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய சுகம் வந்து ஓரளவுக்கு அப்போ ரிலீஃப் ஆவீங்க, கொஞ்சம் பாசிட்டிவாக நடக்கிறதுக்கு காத்திருக்கும். அதே உங்களை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு அமர்ந்திருந்தனால வெளிநாடு சம்பந்தமான வேலை வாய்ப்புகளை இப்போ நீங்கள் வந்து முயற்சி செய்கிறீங்கனாக்கா கட்டாயம் கிடைக்கும். சுய வேலை உங்கள் பிஸ்னஸே வந்து வெளிநாடு வரைக்கும் நீங்கள் டெவலப் பண்ணி எடுத்துகிட்டு போனனாலும் பாசிட்டிவாக கொடுக்கும். அவரவர்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தியை வச்சு நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ராகு கேதுகளை பொறுத்தவரையிலும் பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் பாவகத்தில் தோஷம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். எங்கேயாவது தெரியாத நபர்கிட்ட நீங்கள் பிஸ்னஸ் செய்ய சொன்னாங்கன்ட்டு போய் போட்டுட்டு சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜென்யூனான பர்சனாக, அந்த பசங்க நல்ல நல்லவங்களா, இது வரைக்கும் எப்படி பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க, நம்ம கொடுத்தா செய்வாங்களா அப்படின்றதையும் கவனமாக பாருங்கள். அதே போல் வந்து நீங்கள் பங்குச்சந்தை இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி இருக்கிற வந்து ஆன்லைன் சம்மந்தமான வியாபாரம் செய்கிறது இதெல்லாம் வந்து கவனமாக செஞ்சு பொருள் வாங்குறது விற்கிறதுல பொறுப்பாக இருந்துட்டிங்கன்னா உங்களை அடிச்சுக்கிறதுக்கு இந்த வருடம் எதுவுமே கிடையாது. சனியால் சிறு சிறு தொய்வுகள் இருக்கும், கேதுவால் சிறு பாதிப்பு இருக்கும். அதுக்கு பரிகாரத்தை செஞ்சு இந்த வருடத்தை வெற்றிகரமான வருடமாக மாற்றிக்கொள்ளுங்க. நன்றிங்க.